இந்த திட்டம் எப்படி செயல்படுது என்றால், ஒரு வாரத்தில் புதிய ஏற்பாட்டினுடைய 5 அதிகாரத்தை வாசிக்க வேண்டும். அதிலிருந்து ஒரு அதிகாரத்தை அந்த 7 நாட்களில் எழுதி முடிக்க வேண்டும். அந்த 7 நாட்களுக்குள்ளாக ஒரு வசனத்தை மனப்பாடம் செய்ய வேண்டும். 7 நாட்கள் ஒரு வாரத்தில், அந்த வாரத்தில் 5 அதிகாரம் படிக்க வேண்டும். ஒரு அதிகாரத்தை எழுத வேண்டும். அந்த 7 நாட்களுக்குள்ளாக ஒரு வாரத்தில் ஒரு வசனத்தை மனப்பாடம் செய்ய வேண்டும். திட்டத்தின் கீழ் நீங்கள் இணைய விரும்பினால் உங்களுடைய பெயர், உங்களுடைய வாட்ஸ்அப் எண், நீங்கள் செல்லும் உள்ளூர் சபையினுடைய பெயர், போதகரின் பெயர், உங்களுடைய வயது, இவைகளை வாட்ஸ்அப்பில் இருந்து 9962154036 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வையுங்கள். நீங்கள் இந்த வருடம் முழுவதும் இந்த திட்டத்தின் கீழ் படிக்க உங்களை உற்சாகப்படு.